அமுதவள்ளி சுந்தரவள்ளின்னு ரெண்டு அக்கா தங்கைகள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே முருகப்பெருமான அடுத்த ஜென்மத்தையாவது திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு தவம் இருக்கிறாங்க. இதனால அமுதவள்ளி தெய்வானையாகவும் சுந்தரவள்ளி வள்ளி சேனாலாகவும் வேற வேற இடத்துல பிறக்கிறாங்க. இதுல முருகப்பெருமான் தெய்வானைய முதல்ல திருமணம் செஞ்சிடுவாரு. வேட்டுவனின் மகளான வள்ளியை ஒவ்வொரு காடா அலைஞ்சு தேடுவாரு. ஒரு காட்டுல வள்ளி விலங்குகளை ஓட்டிட்டு இருக்கிறா. அந்த நேரம் முருகப்பெருமான் கிழவன் வடிவம் எடுத்து வள்ளியை நோக்கி போறாரு. பெண்ணே, உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. நான் வேட்டுவர் அரசரின் மகள், என்னுடைய பெயர் வள்ளி அப்படின்னு சொல்றா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எனக்கு பசியா இருக்குதுமா, இந்த தள்ளாடும் கிழவனுக்கு சாப்பிட ஏதாச்சும் இருந்தா கொடுத்தாயே அப்படின்னு கேக்குறாரு. கிழவன் ஆயிற்றே அப்படின்னு உணவை உண்ண அளிக்கிறா வள்ளி. உணவு கொடுத்துட்டு அவளுடைய வீட்டுக்கு போறா. அந்த நேரம் விநாயகர் பெருமான் யானை வடிவத்துல அங்க வராரு. வள்ளிய துரத்துறாரு. யானை துரத்துறத கண்ட வள்ளி பயந்து ஓடி வரா. கிழவனாக இருந்த முருகப்பெருமான் மீது மோதி அவரை அணைச்சுக்கிட்டா. உடனே முருகப்பெருமான் தன்னுடைய சுய உருவத்தினை காட்டினாரு. வள்ளியும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. வேட்டுவ தலைவன் கிட்ட வள்ளி தன்னுடைய விருப்பத்தை சொல்றா. வேட்டுவ தலைவனும் ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாரு.
இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.